காவல்துறைக்கு சொன்ன உடனே காவல்துறைங்க இமீடியட்டாக வர்றாங்க. வந்து அங்கே வந்து தடை அறிவியல எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு பார்க்குறாங்க. எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. ஒன்று அங்கே சிசிடிவி இல்லை, ரெண்டாவது ஃபிங்கர் பிரிண்ட் எதுவுமே ட்ரேஸ் வரல, கிடைக்கல, ஃபிங்கர் பிரிண்ட்டும் கிடைக்கல. டாகை ஸ்மெல் பண்ணி விட்டா கூட டாகோட ஸ்மெல்லும் போகலை, டாகும் ஃபாலோ பண்ணி போக முடியல. அவ்வளோ எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் இருக்கு. ஆனால் மர்டர் ஆயிருக்கு, மர்டர் ஃபார் கெயின், நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க பையனை விசாரிச்சு தெரிஞ்சல பதினோரு பவுன் நகை காணாமல் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணாங்க, எவ்வளோ ரிஜிஸ்டர் ஆயிருக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில், எவ்வளோ பிளாட்டினம் பைக்கு இந்த ஏரியாவில் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு கண்டுபிடிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பேருடைய இது கிடைக்குது. அது ஒன்று ஒன்று வெரிஃபை பண்ணால் அவங்க பைக் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு ஆள் மட்டும் பைக்கு இல்லை அப்படிங்கிறார், காணோம் அப்படிங்கிறாரு. காணோம்னா போலீஸுக்கு வந்து சந்தேகம் வந்துருது, எப்படி பைக் காணாம போச்சுன்னு அவரால் சரியா சொல்ல முடியல. ஆட்சியப்பன் நாற்பத்தெட்டு வயசு, அவருடைய நேம்ல இருந்த பைக் தான் மிஸ்ஸிங். அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது அவர் ஒன்றும் தெரியாத மாதிரி முதல்ல சொல்றாரு. ரெண்டாவது ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து பார்த்தோன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மூணு பேர் கூட்டாளியோட திருட்டு கேஸ்ல ஜெயிலில் இருந்திருக்கிறார். ஒரு ஒன்பது மாசம் ஜெயிலில் இருந்திருக்கிறாரு. பட் அந்த கேஸ் வந்து அக்யூட்டல் ஆயிருக்குது. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் டேலியானதை வச்சு இவர் எக்ஸ் அக்யூஸ்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டு உன் பல்சர் பைக் எங்கங்கும் போது அவன் சரியா சொல்ல தெரியல. உடனே கம் காணான்னு சொன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பிறகு தனியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அப்புறம் ஒரு நைட்டு வந்து பிளான் பண்ணி இந்த பல்சர் பைக்கில் போகிறாங்க. அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே பைக்கை நிறுத்திட்டு அந்த இது போகிறதுக்கு ஒரு ஓடையில தண்ணி போகுது, அந்த தண்ணியிலேயே நடந்து வந்திருக்காங்க. இவங்க ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு ஷார்ட்ஸ் மாதிரி மட்டும் போட்டுக்கிட்டு இந்த மொம்பட்டி கணன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கம்புல ஒரு நல்ல கணை ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த மட்டும் தான் எடுத்துக்கிட்டு தண்ணியிலேயே நடந்து போகிறாங்க.
கண்டிப்பா இந்த மாதிரியான கொலைகள் வந்து தொடர்ந்து அரங்கேற என்ன காரணம்? ஏன் இந்த மாதிரியான வயதானவர்களை வந்து குறிவைத்து தாக்குறாங்க?
ரெண்டு வயதானவர்னா அவங்களுக்கு பவர் இருக்காது, அடிக்க முடியாது, எதிர்த்து அடிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வயசுக்காரங்கன்னா அவங்க கொஞ்சம் சண்டை போடுவாங்க, ஸ்ட்ரகிள் நடக்கும், பிரச்சனை வந்துடும். வயசானவங்கன்னா அவங்க கொஞ்சம் ஏற்கனவே பயந்து போயிருப்பாங்க, இல்லை கண்ணு தெரியாம இருக்கும், கால் நடக்கணும் அந்த மாதிரி இருக்கும், ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கும், அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெண்டாவது தனியா இருக்கிறாங்க.
இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குற்றவாளிகள் எல்லாம் வெளி மாநிலங்களுக்கு தப்பி ஓடிய பாத்து ஓடி இருந்தாங்க. அதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. நீங்க அதாவது நீங்க காவல் ஆணையனா இருந்தப்போ இப்போ அந்த நிலை மீண்டும் வருமா அப்படின்றது இப்போ பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இது எப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை வெளி மாநிலத்துக்கு போறதுனால என்ன யூஸ் இருக்குது? இப்போ தான் டெல்லியிலேருந்து வந்து ஆக்ட் பண்ண பண்ணிட்டு அடுத்த நிமிஷமே ஃப்ளைட்டில் போயிடுறாங்க. வெளிநாட்டு போனால் அங்கேருந்தே அவங்க ஆக்ட் பண்ணுறதுக்கு எல்லா வித பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அது இப்போ அது பிரயோஜனம் இல்லை. வெளி மாநிலத்துக்கு ஓடிட்டாங்கிறதுனால விட்டுறையும் விடவும் முடியாது. வெளி மாநிலத்தில் போய் பிடிச்சிட்டு வர, இல்லாட்டி அவன் அங்கே போய் என்ன பண்ண போகிறான், அங்கேயும் இதே தானே பண்ண போகிறான்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது காவல்துறை உதவி ஆணையாளராக இருந்து தற்போது ஓய்வு பெற்ற அதிகாரி ரவீந்திரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
தொடர்ந்து கொங்கு பகுதியில பாத்தீங்க அப்படின்னா தோட்டத்து கொலைகள் வந்து அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்குமா?
ஆ நிச்சயமாக முற்றுப்புள்ளி போலீஸால் காவல்துறையால் வைக்கப்படும். ஆனால் கொங்கு சவு பகுதியில் தான் எல்லாருமே தோட்டத்தில் குடியிருக்கிறாங்க. மது சவுத்தில் மதுரைக்கு இந்த ஏரியாவிலலாம் தோட்டத்தில் யாரும் குடியிருக்க மாட்டாங்க. க தோட்டம் இதெல்லாம் தனியாக இருக்கும், வீடு ஊருக்குள்ளே குடியிருப்பாங்க. இங்கே கொங்கு பகுதியில் தான் மேக்சிமம் அங்கங்கே தோட்டத்திலேயே குடியிருக்கிறாங்க. கடந்த இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஈரோடு பக்கத்தில் மே மேக்களவாய் தோட்டம் அந்த பண்ணை வீட்டில் இருந்த வயசானவங்க ராமசாமின்னு ஒருத்தர், அவங்க மனைவி பாக்கியம், இவங்க பையன் வந்து ஃபாரினில் இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் தான் தோட்டத்தில் இருக்கிறாங்க. இவங்க ஒரு நாள் இரவு வந்து அவங்க பையன் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறான், ஃபோன் எடுக்கலை. ஃபோன் எடுக்கலை என்னன்னொன்னே ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்னென்னு பாருங்கள், ஃபோனு ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னென்னு பாருங்கன்னு சொன்ன பிறகு அவங்க வந்து பார்த்த பிறகு தான் இவங்க ரெண்டு பேரும் மர்டர் ஆகி கிடக்குறாங்க. இப்போ காவல்துறைக்கு சொன்ன உடனே காவல்துறைங்க இம்மிடியேட்டாக வர்றாங்க. வந்து அங்கே வந்து தடை அறிவியலை எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு பார்க்குறாங்க. எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. ஒன்று அங்கே சிசிடிவி இல்லை, ரெண்டாவது ஃபிங்கர் பிரிண்ட் எதுவுமே ட்ரேஸ் க வரல, கிடைக்கல, ஃபிங்கர் பிரிண்ட்டும் கிடைக்கல. டாகை ஸ்மெல் பண்ணி விட்டால் கூட டாகோட ஸ்மெல்லும் போகலை, டாகும் ஃபாலோ பண்ணி போக முடியல. அவ்வளோ எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் இருக்குது. ஆனால் மர்டர் ஆகிருக்கு. மர்டர் ஃபார் கெயின், நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க பையனை விசாரிச்சு தெரிஞ்சல பதினோரு பவுன் நகை காணாமல் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு இவ்வளோதான் இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் வச்சு போலீஸ் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு தனி டீம் போட்டு கண்டுபிடிக்கிறாங்க. முதல்ல இன்னர் சர்க்கிள், அங்கே தோட்டம் இதெல்லாம் தேடி பார்க்குறாங்க, எந்த எவிடன்ஸுமே இல்லை. யூஸ்வலாக அந்த சீன் ஆஃப் கிரைமில் எப்படியும் ஒரு எவிடன்ஸ் கிடைக்கும், அல்லது ஒரு லீடு கிடைக்கும், அடுத்த கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு லீடு கிடைக்கும். இதில் இந்த கேஸில் பொறுத்த மட்டும் எந்த லீடுமே கிடைக்கல. அட்லீஸ்ட் டாகாவது போய் கொஞ்சம் தூரத்தில் போய் நிற்கும், ஸ்மெல் பண்ணி போயிருக்கும். இதில் அதுவும் கிடைக்கல. என்னடா எந்த வினோதமாக இருக்கேன்னு சொல்லி
அப்ப பிளான் பண்ணி தான் இந்த மாதிரியான கொலைகளை வந்து நடத்துறாங்க.
அவங்க அவங்க பிளான் பண்ணி இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன் நான், அவங்க எப்படி மறைச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் இல்லைன்ன உடனே இவங்க போலீஸ் சர்க்கிள் வந்து முதல்ல தோட்டம் அவங்க அந்த ஏரியா பார்ப்பாங்க, அப்புறம் அந்த ஊரை பார்ப்பாங்க. ரெண்டாவது மோட்டிவ் கேட்டிருப்பாங்க, மோட்டிவ் ஏதாவது இருக்கான்னு பார்க்க மோட்டிவ் எதுவும் இல்லை. இவரை மர்டர் பண்ணுற அளவுக்கு ரிலேட்டிவ்ஸோ ப்ராப்பர்ட்டி தகராறோ எதுவுமே இல்லை. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க சர்க்கிளை விரிவு பண்ணும்போது கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கேமராக்களெல்லாம் பார்க்குறாங்க. அஞ்சு எல்லா கேமராவும் செக் பண்ணதில் ஒரே ஒரு கேமராவில் மட்டும் ஒரு பைக்கில் மூணு பேர் போகிறாங்க.
போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு one hour one and half hour கழித்து திருப்பி அதே பைக்கில் மூணு பேர் போகிறாங்க. இந்த ஒரு எவிடன்ஸ் தான். இதை வச்சு அதை ஜூம் பண்ணி பார்த்தா அதில் நம்பர் பிளேட்டை வந்து அழிச்சிட்டாப்புல, நம்பர் பிளேட்லாம் அழிச்சிருக்குது. அது ஏதோ பல்சர் ஏதோ பர்டிகுலர் பைக், அது அந்த மேக்கு மட்டும் தெரியுது, பிளாட்டினங்கிற பைக்கில் தான் போயிருக்கிறாங்க. சரி, பிளாட்டினங்கிற பைக்கில் போயிருக்கிறாங்கன்னு சொன்னோன்னா அதில் நம்பர் பிளேட் இல்லை. எப்படி கண்டுபிடிக்கிறதுனா போலீஸ் இம்மிடியேட்டாக என்ன பண்ணாங்க, எவ்வளோ ரிஜிஸ்டர் ஆகிருக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில், எவ்வளோ பிளாட்டினம் பைக்கு இந்த ஏரியாவில் ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னு கண்டுபிடிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் பேருடைய இது கிடைக்குது. அது ஒன்று ஒன்று வெரிஃபை பண்ணால் அவங்க பைக் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு ஆள் மட்டும் பைக்கு க இல்லை அப்படிங்கிறார், காணோம் அப்படிங்கிறாரு. காணோன்னா போலீஸுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. எப்படி பைக் காணாம போச்சுன்னு அவரால் சரியாக சொல்ல முடியல. ஆச்சியப்பன் நாற்பத்தெட்டு வயசு, அவருடைய நேமில் இருந்த பைக்கு தான் மிஸ்ஸிங். அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது அவர் ஒன்றும் தெரியாத மாதிரி முதல்ல சொல்கிறாரு. ரெண்டாவது ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து பார்த்தோன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் மூணு பேர் கூட்டாளியோட திருட்டு கேஸில் ஜெயிலில் இருந்திருக்கிறார். ஒரு ஒன்பது மாதம் ஜெயிலில் இருந்திருக்கிறாரு. பட் அந்த கேஸ் வந்து அக்யூட்டல் ஆயிருக்குது. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் டேலியானதை வச்சு இவர் எக்ஸ் அக்யூஸ்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டு, உன் பல்சர் பைக் எங்கங்கும் போது அவன் சரியாக சொல்ல தெரியல. உடனே கம் காணான்னு சொன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பிறகு மற்ற ரெண்டு பேர் இவர் கூட சேர்ந்து அந்த அசோசியேட் ரெண்டு பேரையும் செக்யூர் பண்ணி போலீஸ் விசாரிக்கிற இதில் விசாரித்தோன்னா அந்த அட்மிட் பண்ணிட்டாங்க கேஸை. இவங்க அட்மிட் பண்ணி அந்த நகை எங்கே கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஞானசேகரன் ஒருத்தர்கிட்ட கொடுத்து உருக்கி விற்றுருக்குறாங்க. அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த இது ரெக்கவரி ஆயிடுச்சு. பட் இவங்க இப்போ அந்த பல்சர் பைக்கை தேடும்போது இவங்க சொல்கிறாங்க ஒரு தோட்டத்தில் போட்டு வந்துட்டேன்ட்டு. இவங்க இந்த அக்யூஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, பல் அந்த இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரமேஷ்ன்னு சொல்லி கூட இந்த கூட இருந்த அக்யூஸ் வந்து பத்து நாளாக போய் வாட்ச் பண்ணியிருக்கிறான். முதல்ல போய் அந்த தென்னை இது வெட்டி கொடுக்கறதுக்கு ஒரு தடவை போயிருக்கிறான். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக வாட்ச் பண்ணுறேன். இந்த ஏ ஒன் அக்யூஸ் தான் முதல்ல போய் தென்னங்காய் வெட்டி கொடுக்க போயிருக்கான் ஆச்சியப்பன். அவன் போயிட்டு வந்து இங்கே ரெண்டு பேர் வயசானவங்க இருக்கிறாங்க, தோட்டம் தனியாக இருக்குது, சிசிடிவி கேமரா எதுவும் இல்லைன்னு சொன்ன பிறகு இவன் ரமேஷ் வந்து ஒரு பத்து நாளாக வாட்ச் பண்ணி யாருமே வர்றதில்லை, தனியாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு அப்புறம் ஒரு நைட்டு வந்து பிளான் பண்ணி இந்த பல்சர் பைக்கில் போகிறாங்க. அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே பைக்கை நிறுத்திட்டு அந்த இது போகிறதுக்கு ஒரு ஓடையில் தண்ணி போகுது. அந்த தண்ணியிலேயே நடந்து வந்திருக்காங்க. இவங்க ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு ஷார்ட்ஸ் மாதிரி மட்டும் போட்டுக்கிட்டு இந்த மொம்பட்டி கணன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கம்புல ஒரு நல்ல கணை ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த மட்டும் தான் எடுத்துக்கிட்டு தண்ணியிலே நடந்து போகிறாங்க. தண்ணியிலே நடந்து போகிறதுனால இது நாளைக்கு நாய் விட்டு பார்த்தாங்கன்னா கூட இந்த சென்ட்டு தெரியக்கூடாது, ஸ்மெல் தெரியாமல் தண்ணியில் போயிடுச்சுன்னா சென்ட்டு நாய் பிடிக்காது அப்படிங்கிட்டு அந்த ஐடியாவில் தான் போய் போயிட்டு அங்கே போய் வினோதமாக கத்துறாங்க.
தெரியாது.
கத்துனான்னா அவர் இன்னசென்ட்டாக கதவை திறந்து வெளியில் வந்து பார்க்குறாரு. இந்த கட்டையால் முதல்ல அடித்து அவரை மர்டர் பண்ணிட்டு அப்புறம் உள்ளே போய் அவங்களே மர்டர் பண்ணி நகையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. செல்ஃபோனையும் எடுத்துக்கிறாங்க. செல்ஃபோனையும் எடுத்துக்கிட்டு நேராக அங்கே பைக் கிட்ட வந்து பைக்கு டேங்க்குள்ளே அந்த செல்ஃபோனை போட்டுறானுங்க. பட் இவங்க செல்ஃபோனு எல்லாமே இங்கே அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா போலீஸ் வந்து அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் இருந்த எந்த செல்ஃபோன் இருந்துச்சுன்னு தான் பார்ப்பாங்க. அதில் கிடைக்காதனால இவங்க இங்கே வச்சுட்டு போனதுனால எடுக்க முடியல. இங்கே வந்து பார்த்தா செல்ஃபோன் இருக்குது, வண்டி இருக்குது. அதெல்லாம் வச்சு அப்புறம் இவங்க அட்மிட் பண்ணிக்கிட்டதுனால அட்மிட் பண்ணிக்கிட்டு இது நகையை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த இன்னொன்று பல்லடத்துக்குள்ள இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே மாதிரி ஒரு தோட்டத்தில் மர்டர் ஃபார் கெயின் நடந்திருக்கு. அதில் வந்து பேரண்ட்ஸு, அவர் அந்த ஒரு பெரியவர், ஒய்ஃபு, அவர் பையன் பையன் வந்து ஐடி இன்ஜினியர். அவன் வந்து இவங்க எல்லாம் வாட்ச் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்கன்ட்டு வர்றாங்க. பை இதை அவனுடைய ஃபேட் என்னன்னு தெரியல. அன்னைக்கு நைட்டு தான் அந்த பையன் வந்திருக்கிறான். அதனால இவங்க மூணு பேர் இருந்ததுனால பார்த்துட்டு விட முடியாதுட்டு மூணு பேருமே மர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்கு. ஆனால் இந்த இந்த அக்யூஸ்ட் தான் இவங்கள இவங்கள கன்ஃபர்ஸ் தான் பண்ணுறாங்க. அதனால இவங்கள கஸ்டடி எடுத்து பிடிச்சாங்கன்னா இந்த கேஸும் டிடெக்ட் ஆகிடும்.
கண்டிப்பா இந்த மாதிரியான கொலைகள் வந்து தொடர்ந்து அரங்கேற என்ன காரணம்? ஏன் இந்த மாதிரியான வயதானவர்களை வந்து குறிவைத்து தாக்குறாங்க?
ரெண்டு வயதானவர்னா அவங்களுக்கு பவர் இருக்காது, அடிக்க முடியாது, எதிர்த்து அடிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வயசுக்காரங்கன்னா அவங்க கொஞ்சம் சண்டை போடுவாங்க, ஸ்ட்ரகிள் நடக்கும், பிரச்சனை வந்துடும். வயசானவங்கன்னா அவங்க கொஞ்சம் ஏற்கனவே பயந்து போயிருப்பாங்க, இல்லை கண்ணு தெரியாமல் இருக்கும், கால் நடக்கணும் அந்த மாதிரி இருக்கும், ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது தனியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற யாரும் துணைக்கு இது இருக்க மாட்டாங்கங்கிறதுனால அந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்க. வயசானவங்களா பார்த்து சூஸ் பண்ணி படிக்கிறாங்க. இது இவங்க இந்த இவங்க இந்த இவங்களை வந்து எக்ஸ் கான்வைட்டை கொஞ்சம் வாட்ச் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் முதலே நல்லா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் கேஸில் வந்து இவன் ஜெயிலுக்கு போன கேஸில் வந்து அக்யூட்டல் ஆகிருக்குது, அதனால ரெக்கார்டில் ஏறலை. அந்த மாதிரி ரெக்கார்டில் ஏறி இருந்தால் இவனை முதலே தூக்கியிருப்பாங்க, க கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது ரெக்கார்டில் ஏறாதனால ஃபர்ஸ்ட்டு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பிறகு அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டெல்லாம் வச்சு ஏற்கனவே ஒரு கேஸ் எல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சு இவங்க பிடிச்சிருக்கிறாங்க. இந்த கேஸ்லேயும் இவங்க தான் வருவாங்கன்னு வருவாங்க, இந்த கேஸையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அது பிறகு இனி ப்ரீகாஷனராக இது பண்ணிடுவோம். இந்த ஒரு கேங்கை தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்குது. இனிமேல் ஃபர்தராக நடக்க விடாமல் போலீஸ் பார்த்துக்குவாங்க.
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி முதல்ல சொன்னீங்க சார், ஈரோடு கேஸ்ல வந்து சிபிஐ சிஐடி வந்து உள்ள வரல. இப்போ நீங்க ரெண்டாவது சொன்ன கேஸ்ல வந்து சிபிசிஐடி உள்ள வர காரணம் என்னவா இருக்கு?
இல்லை, ரெண்டாவது இதான் நடந்த சம்பவம் நடந்தது வந்து இருபத்தி எட்டு பதினொன்று இருபத்தி நாலு இந்த மாதிரி குழு எதுவுமே கிடைக்கலன்ன உடனே அவங்க சிஐடி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டாக பண்ண முடியும். லோக்கல் போலீஸுக்கு வந்து வேற ஒர்க்கு பந்தோபஸ்து இந்த மாதிரி வந்துடும், அட்டென்ஷன் டைவர்ட் ஆகும். அதனால அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அவங்ககிட்ட கொடுத்து கண்டுபிடிச்சேன்னா ஒரு ஆஃபீஸர், செட்டப் ஆஃபீஸர்ஸ் அந்த ஒரு கேஸை தான் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கண்டுபிடிப்பாங்கிறதுனால கொடுத்துருந்தாங்க. இப்போ ரெண்டாவது ஒரு கேஸ் நடந்த உடனே சிஎம்லாம் வந்து இது பண்ணி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்த உடனே அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவரே கொஞ்ச நாள் கண் கண்டுபிடிக்க முடியலன்னா தான் சி சிபிசிஐடி போகும். அதனால் அவரே இன்ட்ரெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிக்கணுங்கிறதுனால பன்னெண்டு டீம் போட்டு கண்டுபிடிச்சல லக்கிலி இவங்களுக்கு எவிடன்ஸ் கிடைச்சோன்னே அவங்க செக்யூர் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா இப்போ தென் மாவட்டங்கள்ல தான் அதிக அளவு கொலைகள் நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டுல நமக்கு எல்லாருக்குமே அறிந்த ஒரு விஷயம். ஆனா இப்ப கொங்கு மண்டலத்திலுமே கொலைகள் வந்து அதிகரிக்க காரணம் இப்ப என்னவா இருக்கு?
இல்லை, கொலைகள்ங்கிறது தென் மாவட்டத்தில் வந்து ஜாதி சம்மந்தப்பட்டது அல்லது ஒருத்தனை ஒருத்தனை திட்டிட்டா கூட பொறுத்துக்க மாட்டாங்க. உடனே அருவாள் கல்ச்சர் தான் அங்கே. திருநெல்வேலிங்கெல்லாம் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. பட் இங்கே வந்து இது மர்டர் ஃபார் கெயின், சம்பாதிக்கிறதுக்காக வயசான ஆட்களை பார்த்து கொலை பண்ணி அதனால் வர்ற நகையை எடுத்து விற்று பொழப்பு நடத்துகிறாங்க. கொஞ்சம் இது ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி கேங் நடந்து செஞ்சுருக்கிறாங்க.
கண்டிப்பா சார், இதே மாதிரி இப்ப காவல்துறைகள் தொடர்ந்து வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். இதே மாதிரி தொடர்ந்து கண்டுபிடித்தால் குற்றவாளிகள் இதற்கு பின்பு தப்பு பண்ணாம தடுக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குதா?
இல்லை, ஜனத்தொகை தான் பெருகிக்கிட்டே இருக்குதே. இப்போ இந்த குற்றவாளி போயிட்டான்னா அடுத்த குற்றவாளி வந்துடுறான். ரெண்டாவது இப்போ கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சீட்டு விளாட்றது, இங்கே இந்த ஆன்லைனில் விளாட்றது, இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்றாங்க, நிறைய செலவு பண்ணிடுறாங்க. ரெண்டாவது விவசாயம் பண்ணுறாங்க, விவசாயத்தில் லாஸ் ஆகியும் இதாகிடுறாங்க. அந்த மாதிரி வர்றவங்க அடுத்த என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருட்டு வழியில் இறங்கிடுறாங்க. அதான் மெயின் ரீசன். ஆனால் பழைய திருடர்கள்லாம் பிடிச்சி உள்ளே போட்டாலும் புது புது திருடர்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நீங்க காவல் ஆணையரா இருக்கும் போது இந்த மாதிரியான கேசஸ் வந்து நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கீங்களா? அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குதா?
இல்லை, நிறைய கேஸ் கண்டுபிடிச்சிருக்கிறோம். பட் இந்த மாதிரி இதில் தோட்டத்தில் நடக்கிற கொலை, மர்டர் ஃபார் கெயின் எல்லாம் வரலை. நான் மேக்ஸிமம் சிட்டியில் ஒர்க் பண்ணனால மர்டர் ஃபார் கெயின் கூட வராது. வெறும் மர்டர்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. டெக்காயிட்டி நடந்திருக்கு, ஒரு ஆறு பேர் போய் நகை அடிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி கேஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இங்கேருந்து ஒரு அஞ்சு தெரு தள்ளி கூட கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே அடிச்சிருந்தாங்க. அதை கூட விதின் டூ டேஸ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம்.
அதாவது இந்த மாதிரியான கொலைகள் குற்றவாளிகளுக்கு எந்தெந்த செக்ஷன் அடிப்படையில வழக்கு வந்து பதிவு பண்ணுவாங்க? ஏன்னா மர்டர் பண்ணிருக்காங்க, ஆஹ் கொலை சம்பவம் நடந்திருக்கு, கொள்ளை சம்பவமும் நடந்திருக்கு, எந்த அடிப்படையில உங்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க?
இல்லை, இது கொலைக்கு உண்டான மெயின் செக்ஷன், கொலைக்கு உண்டான கேஸ் போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்து திருடு போயிருக்குன்னா த்ரீ செவன்ட்டி நைன் போட்டுருவாங்க. மர்டர் ஃபார் கெயினுங்கிறது வந்து ஆதாயத்துக்காக பண்ண கொலைங்கிறதுனால மர்டர் ஃபார் கெயின் சொல்கிறாங்க போலீஸில். பட் இது வந்து நான் பெயிலபிள் தான். எயிட்டி சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் போடலைன்னா பெயிலுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லாட்டி பெயிலில் விட மாட்டாங்க. மர்டர் கேஸில் ஒரு தடவை இன்னொரு இது ரெண்டாவது கேஸ் இருக்கிறதுனால இந்த ரெண்டாவது கேஸும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணாங்கன்னா இவங்க கூட கொஞ்ச நாள் உள்ளே இருப்பாங்க.
ஆனா இந்த மாதிரியான அக்யூஸ்டுங்களுக்கு வந்து இந்த மாதிரி சார்ஜ் போட்டு பெயில் கிடைக்குதே, அதெல்லாம் சரிதானா?
இல்லை, பெயில் கிடைச்சது. பெயில் வந்து அதாவது பொதுவாக லா வந்து எத்தனை அக்யூஸ்டு தப்புனாலும் பரவாயில்ல, ஒரு இன்னசென்ட் தண்டிக்கப்படக்கூடாதுன்ட்டு. நாங்கள் போலீஸ் போட்ட சார்ஜ் ஷீட்டை மட்டும் நம்பி அவங்க ஜெயிலே வச்சிருக்க முடியாது. அவங்க அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து போலீஸ் ப்ரூவ் பண்ணி கேஸு வந்து நடந்து தண்டனை கொடுத்தா தான் உள்ளே வச்சிருக்க முடியும். அதனால் அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க, சிக்ஸ்டி டேஸ் அதுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும். போடலைன்னா பெயிலுக்கு தேர் எலிஜிபிள்.
சார், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மர்டர் ஃபார் கெயின் அந்த மாதிரியான கேசஸ் வந்து நடந்திருக்குதா?
இல்லை, நிறைய நடந்திருக்கு. மர்டர் ஃபார் கெயினும் இருக்கத்தான் செய்யும், எல்லா இடத்துலையுமே நடக்குது. பட் இந்த இந்த தோட்டத்தில் தனியாக இருக்கிறவங்களே இப்போ கிட்டத்தட்ட பத்து கேஸ் மேலே நடந்திருக்குது. இப்போ எல்லா கேஸும் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஃபர்தராக இனிமேல் நடக்காமல் இந்த இவங்க இந்த அக்யூஸ்டு இந்த அக்யூஸ்டு தான் மெயினாக இருக்கும். எம்ஓ ஒரு மாடலில் பண்ணுறவன் தான் அந்த அதே மாடலில் தான் அஃபென்ஸ் பண்ணுவாங்க. இந்த எம்ஓ கிரிமினல்னு சொல்லுவோம். அதனால் அவன் திருப்பி இதே பண்ணாங்கன்னா இவங்கள தான் சஸ்பெக்ட் பண்ணுவோம், அல்லது இவங்களுடைய நண்பர்கள் அந்த மாதிரி ஆட்களை வச்சு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குற்றவாளிகள் எல்லாம் வெளி மாநிலங்களுக்கு தப்பி ஓடிய பாத்து ஓடி இருந்தாங்க. அதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. நீங்க அதாவது நீங்க காவல் ஆணையனா இருந்தப்போ இப்போ அந்த நிலை மீண்டும் வருமா அப்படின்றது இப்போ பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இது எப்படின்னு நினைக்கிறேன்?
இல்லை, வெளி மாநிலத்துக்கு போகிறதுனால என்ன யூஸ் இருக்குது? இப்போ தான் டெல்லியிலேருந்து வந்து ஆக்ட் பண்ண பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷமே ஃப்ளைட்டில் போயிடுறாங்க. வெளிநாட்டு போனால் அங்கேருந்தே அவங்க ஆக்ட் பண்ணுறதுக்கு எல்லா வித பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அது இப்போ அது பிரயோஜனம் இல்லை. வெளி மாநிலத்துக்கு ஓடிட்டாங்கிறதுனால விட்டுறையும் விடவும் முடியாது. வெளி மாநிலத்தில் போய் பிடிச்சிட்டு வர, இல்லாட்டி அவன் அங்கே போய் என்ன பண்ண போகிறான்? அங்கேயும் இதே தானே பண்ண போகிறான். எங்கே நடந்தாலும் அது இந்தியாவுக்குள்ளே தான் நடக்குது. அதனால் அதை பிடிச்சிட்டு வரணும். அதுக்கு தான் இப்போ ஒரு இப்போ இருக்கிற டிஜிபி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கேசஸ் எல்லாம் தனியாக அனலைஸ் பண்ணி மர்டர் கேசஸ்லாம் எவ்வளோ இருக்குது, அதில் யார் யார் அக்யூஸ்டு, ரவுடிஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி கொடுத்து ரவுடிஸுகளுக்கு கன்விக்ஷன் வாங்கியிருக்கிறாங்க. கன்விக்ஷன் வாங்கி இது பண்ணதுனால அவனுங்க டென் இயர்ஸ் கன்விக்ஷன் வாங்கியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இரநூறு எண்ணூறு கேஸுக்கு மேலே என்னமோ டென் இயர்ஸ் கன்விக்ஷன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த ரவுடிங்களை தான் பத்து வருஷம் ஜெயிலில் இருந்தானா அவன் எதுவும் பண்ண முடியாதுங்கனால க கேசஸை வந்து குயிக்காக நடத்தி கன்விக்ஷன் வாங்குறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குன்னு தனியாக டீம் போட்டு இந்த ரவுடிங் இன்வால்வ்டான மர்டர் கேசஸ் எல்லாம் கன்விக்ஷன் வாங்கணும் இம்மிடியட்டாக அப்படின்னு சொல்லி அந்த கன்விக்ஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. போலீஸில் வந்து கேஸை கண்டுபிடிச்சிட்டாலே எல்லாரும் மறந்துடுவாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸும் திருப்பி அந்த கேஸை பற்றி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ப்ரெஸ்லேயும் வராது, கட்சிக்காரங்களும் மறந்துடுவாங்க. பட் அது கேஸ் கன்விக்ஷன் ஆனால் தான் எங்களுக்கு நல்லது. ரெண்டாவது, அவன் கன்விக்ஷன் ஆன பீரியட் அவன் உள்ளே இருந்தான்னா அடுத்த அஃபென்ஸ் நடக்காமல் இருக்கும். அதுக்காக இப்போ இப்போ எடுத்திருக்க முறை வந்து கன்விக்ஷன் ஆகி உள்ளே போடணும். ம முதல்ல திரும்பி ரவுடிங்க எஸ்கேப் ஆகிறாங்கன்னா என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. எஸ்கேப் ஆகி போலீஸ் அடிக்கிறாங்கன்னா என்கவுண்டர் பண்ணுறாங்க. என்கவுண்டர் பண்ணுறதுல ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. திருப்பி இந்த மாதிரி போலீஸ் அட்டாக் பண்ணால் என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாங்க.
இப்போ உலக அளவுல ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக தமிழக காவல்துறை இருந்தது. மறுபடியும் அந்த நிலையை நிரூபிக்க காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
உங்க எப்பவுமே போலீஸ் அதே போலீஸ் தான் இருக்கிறாங்க, அதே ஆட்கள் தான் இருக்கிறாங்க. இந்த அரசியல்வாதி தான் எதிர்கட்சியாக இருக்கும்போது போலீஸ் மோசம், கெட்டு போச்சு, லாண்ட் ஆர்டர் போச்சுன்னு சொல்லுவாங்க. இவங்களே ரூலிங் பார்ட்டியாக வந்தோடனே ஸ்காட்லாந்து யார்டுக்கு அடுத்த போலீஸ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் விட போலீஸ் வந்து திறமையாக செய்கிறாங்க. இந்திய ஸ்காட்லாந்து யார்டில் அவங்களுக்கு இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸு, அவங்களுக்கு இருக்கிற ஜனத்தொகை கம்மியாக இருக்குது. அதை வச்சு அவங்க செய்கிறத விட நம்மக்கிட்ட ஜனத்தொகை அதிகமாக இருக்குது, எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப ஒன்றும் பெருசாக கிடையாது. இப்போ இப்போ தான் செல்ஃபோனு, வீடியோ கேமரா எல்லாம் வந்திருக்குது, இந்த இந்த கேமராலாம் இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி இல்லாமல் தன்னுடைய புய சுத் புத்தியை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிற கேஸு தான் நிறையா இருந்துச்சு. அதனால் எப்போவுமே போலீஸு, இந்தியன் போலீஸு, தமிழ்நாடு போலீஸு சிறப்பாக தான் இருக்கும். இவங்க காம்படிஷனில் போகும்போதெல்லாம் இந்த தமிழ்நாடு போலீஸ் அல்லது ஆந்திரா போலீஸ் தான் வின் பண்ணுறாங்க மெடல். அதை இன்வெஸ்டிகேஷன் அந்த இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு நடத்துகிற காம்படிஷனில் இவங்க ரெண்டு பேரில் தான் மாறி மாறி வின் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த திறமை எப்போதுமே இருக்குது. அரசியல்வாதிங்க சீல் குத்துறதான் மாறி மாறி குத்துறாங்க, அவ்வளோதான்.
இப்ப தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு நிலையை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்குது, கெட்டு போகிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இவங்க சொல்கிற மாதிரி தான் இந்த ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கும்போது அவங்க மோசமாக சொல்லுவாங்க. மற்றபடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மொத்தம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மர்டர் கேஸ் தான் நடந்திருக்குது. இது வந்து முன்னாடி நடந்த மர்டர் கேஸஸை விட கம்மி, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு பன்னெண்டு வருஷத்தில் நடந்த மர்டர் கேசஸில் மர்டரை விட கம்மி. வருஷத்துக்கு இவ்வளோ கேஸ் மினிமம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு கேஸு, ஆயிரத்தி அறநூறு, எழுநூறு இந்த ரேட்டில் மர்டர் கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது கொஞ்சம் குறையத்தான் செய்யுது. ஆனால் இவங்க பூஸ்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி எதிர்கட்சியில் வந்து ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா, நல்லது நல்லா நடக்கிறதுனால சட்டம் ஒழுங்குன்னா போலீஸ் தான் பதில் சொல்ல மாட்டாங்க, வேற யார்கிட்ட சொன்னால் பதில் கொடுப்பாங்க. அதனால போலீஸ் வந்து சரியில்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு ஓரளவு நல்லா தான் பராமரிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, கேஸ் நடந்தானே இம்மீடியட்டாக ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க. அதுதான் மெயின். அது நடந்தாலே ஓரளவு கண்ட்ரோலில் இருக்குன்னு தான் அர்த்தம்.
இப்ப நீங்க சொன்னீங்க பத்து பன்னெண்டு ஆண்டுகள்ல சட்ட ஒழுங்கு, அதாவது கொலை குற்றங்கள் கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க. இதற்கு
கம் கம்மியா இல்லை, பத்து பன்னெண்டு வருஷங்கள இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல குறைஞ்சிருக்கு, இருபத்தி நாலுல குறைஞ்சிருக்குது.
அதிகரிச்சிருக்குன்றீங்களா? உம் அதான் குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
கம்மியா இருக்குதுன்னா அதான் லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் நல்லா பண்றாங்கன்னு அர்த்தம்.
இதற்கு காரணம் என்ன?
அது ரெண்டாவது, இம்மிடியேட்டா கண்டுபிடிச்சி அக்யூஸ்ட் கண்டுபிடிச்சி அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்றாங்க, என்கவுண்டர் பண்றாங்கன்னா அந்த பயம் வந்துருது, அதனாலே கொஞ்சம் குறையுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இந்த மாதிரியான குற்றங்கள். ஆனா காவலர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் காப்பி எல்லாம் வந்து போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல நீங்க நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திருப்பீங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன? எதற்காக இந்த மாதிரி பண்றாங்க?
இல்லை, சம் சிஎஸ்ஆர்லாம் போடாமல் எல்லாரும் போட்டுருவாங்க. ரெண்டாவது, சிஎஸ்ஆர் வந்து சிவில் டிஸ்பியூட்ல கேஸ்ல போட முடியாது.
அதைத்தான் இவங்க பெருசாக சொல்லுவாங்க. சிவில் டிஸ்பியூட்டில் கொடுத்தா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க போடலை அப்படிங்கிறத தான் பெருசுப்படுத்துவாங்க. ரெண்டாவது, மர்டர் கேஸ்லலாம் எஃப்ஐஆர் போட முடியாது, பாடி வந்து ஜிஹெச்சுக்கு போயிடும், அல்லது அடிபட்ட உடனே ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்துருவாங்க. எடுத்து ஜிஹெச்சுக்கு போய் கட்டாயம் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி போடாமல் இருந்தால் அந்த க காவல்துறை அதிகாரியை தண்டனைக்குள்ளாக்கப்படுவார்.
கண்டிப்பா. இப்போ நீங்க வந்து இப்போ ரீசெண்டா ஒரு கேஸ் வந்து ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. என்ன கேஸ்னா, ஒரு பொண்ணு வந்து திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த பொண்ணே சொல்றாங்க, சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் காப்பி வந்து இன்னும் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே சொன்னாங்க. அரக்கோணத்துல இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களாங்கன்னு தெரியல, போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாங்களான்னு தெரியாது. ரெண்டாவது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேரும் வேணும்னே சொல்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா கட்டாயம் நடவடிக்கை எடுத்துருவாங்க.
கண்டிப்பா. இல்ல சார், இது வந்து அந்த பொண்ணு மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் போய் ஃபர்ஸ்ட் ஒரு காவல் நிலையத்தை அணுகுனேன், அங்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய வேற ஒரு காவல் நிலையத்துக்கு போக சொன்னாங்க. அங்க போனேன், அங்கேயும் எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாதனாலதான் நான் டிஜிபி அலுவலகத்துக்கு நான் போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பின்புதான் அந்த பொண்ணு வந்து சென்னை வந்து சென்னையிலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. சமூக வலைதளங்கள்ல வீடியோவாவே பதிவு பண்ணிருக்காங்க, நான் எங்க எங்க போனேன், எப்ப போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாவே பதிவு பண்ணிருக்காங்களே.
இல்லை, அது தவறு. அந்த அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா கட்டாயம் முதல்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் எந்த ஸ்டேஷனில் கொடுத்தாங்களோ அந்த ஆஃபீஸர் தண்டிக்கப்படுவார்கள் கட்டாயம்.
சரிங்க சார். இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து இப்போ தொடர்ந்து நடக்குது ஒரு சைட்ல. இதற்கெல்லாம் என்ன காரணம், மூல காரணமாக என்ன இருக்கும்? எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மது போதை அதிகரி மது அப்புறம் போதைப் பொருட்களுடைய நடமாற்றம் தமிழகத்துல வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இல்லை, மது மது வருது, மது இருக்குது, எல்லாம் எப்பவும் தானே இருக்குது. இப்போ இந்த வருஷம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா ம மது பழக்கம் இருக்கத்தான் செய்யுது. இப்போ இன்னும் அதிகரிக்கிறதுக்கு காரணம் எலக்ட்ரானிக் Media தான். யூடியூப் யூடியூப்பில் கண்ட வீடியோஸும் வருது. அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதே இல்லை. யாரும் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு எந்த விட இதுவும் இல்லை. பட் மற்ற இடத்துலலாம் அந்த மாதிரி ப்ரிவ எந்த வித அப்சீன் வீடியோ வந்துச்சுன்னா இம்மீடியட்டாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. இப்போ யூஎஸ்லலாம் அந்த மாதிரி வந்துச்சு அல்லது ஓப்பன் பண்ணான்னா அடுத்த நிமிஷமே அவனே போட்டுருவான், போலீஸ் கண்காணிக்குதுன்னு வரப்போ. அந்த மாதிரி இங்கே எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இதை பார்த்து பார்த்து நிறைய கெட்டு போகிறதுனால தான் நிறைய அஃபென்ஸ் நடக்குது. மர்டரும் நிறைய நடக்குது. ஆனால் மர்டர் பண்ணுறதுக்கு அதை கூலிப்படைகள் போகிறவங்க தான் மது போதையில் போய் மர்டர் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். மற்றதெல்லாம் சடன் ப்ரொவோகேஷன், இல்லீகல் இன்டிமேசி, இதில் நடக்கிற மர்டர் தான் அதிகமாக நடக்குது.
கண்டிப்பா. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்கு?
எஜுகேட் பண்ணி ஆகணும், மக்களுக்கு தான் இது ஆகணும். இதில் இதில் வர்ற இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் அப்சீன் இது எல்லாத்தையும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசு கையில் இந்த இது இருந்ததுன்னா அவங்க வந்து அதுக்கு இதை போட்டு ஃபில்டர் பண்ணுற சொல்லணும், ஃபில்டர் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கணும். அப்புறம் கேம்பிளிங் இது போடுறாங்க, கேம்பிளிங்கு சீட்டு இங்கே அந்த இதெல்லாம் அந்த ரம்மி அந்த போட்டுட்டு இருக்கானுங்க. அதில் நிறைய பேர் இறந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது வேண்டான்னா அது அரசியல்வாதிகள் வேணும்னு வைக்கிறாங்க. பிறகு எப்படி சட்டம் ஒழுங்கு சரியாக வரும்? அவன் தோற்று போகிறான், அவன் எல்லாத்தையும் லாஸ் ஆயிடுறான், தற்கொலை பண்ணிக்கிறான். தற்கொலை பண்ண முடியாதவன் அவன் திருட ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி இது நடக்கத்தானே செய்யுது. அதனால இந்த மாதிரி இதை ப்ரிவென்ட் பண்ணாலே ஓரளவு இது பண்ணலாம். அது பிறகு இன்னும் நல்லா எஜுகேட் பண்ணணும்.
இது வந்து உபயோகமானதுக்கு மட்டும்தான் அதை உபயோகப்படுத்தணும், கெட்டதுக்கு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி எஜுகேட் பண்ணணும். ஸ்கூல்ல இருந்தே ஆரம்பிக்கணும்.
இன்னொரு விஷயம் சார், இப்போ காவல்துறை வந்து அரசாங்கம் கையில தான் இருக்கு, அரசாங்கம் சொன்னாதான் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, மக்கள் வந்து கருத்தை முன்வைக்கிறாங்களே, இது உண்மைதானா?
நிச்சயமா உண்மை இல்லை. அரசாங்கம் சொல்லி என்ன சும்மா அது எதிர்கட்சிக்காரங்க சொல்றது, அரசாங்கம் சொல்லி தான் செய்யுதுன்னு. இப்போ இப்படி இடி ரைடு வருது, அரசாங்கம் சொல்லி வருது, அதை தான் செய்கிறாங்க. பட் இது போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்க மேலே கட்டாயம் தண்டிக்கப்படுவார்கள். அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்தானே எப்படி நம்பர் கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. அவங்க கையில் உடனே கொடுக்கலன்னு சொல்லியிருப்பாங்க மொழிய, பட் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.